டிஸ்க்ளைமர், பொறுப்பு துறப்பு. இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களின் கருத்தை ஆரோக்கியமாக, நாகரிகமாக, தர்க்க ரீதியாக நாங்கள் இங்கே விமர்சிக்கிறோம். இதற்கு பின்னூட்டங்கள் ஆரோக்கியமாக, நாகரிகமாக, தர்க்க ரீதியாக இருந்தால் ஏற்றுக்கொள்வோம். இல்லையேல் ஆபாசமாக இருந்தால்
என்ன?
காப்பி அடிக்கிற இசையமைப்பாளர்களை நக்கல் அடிக்கிற இளையராஜா அவர்களே, உங்களது ஒரு சில பாடல்களை இப்போது நாங்கள் பாடி காட்டுகிறோம். அவை எந்த படத்திலிருந்து எடுத்தவை என்பதையும் பாடி காட்டுகிறோம். மணிவண்ணன் இயக்கிய கோபுரங்கள் சாய்வதில்லை படத்திலே இடம்பெற்ற உங்கள் பாடல்.
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.
இந்த பாட்டு வெளியாவதற்கு முன் பல ஆண்டுகளுக்கு முன்னர் தேவானந்த் நடித்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா படத்தில் வந்த மிக பெரும் புகழ்பெற்ற பாடல்.
தம் மருதும் மிட் ஜாயகும்.
என் புருஷந்தான் எனக்கு மட்டும்தான். இது காப்பி இல்லையா ராஜா அவர்களே? நீங்கள் கேட்டவை படத்தில் யேசுதாஸ் பாடிய பாடல்.
கனவு காணும் வாழ்க்கையா கலைந்து போகும் கோலங்கள்.
தமிழ்நாடே இந்த பாட்டை தாலாட்டியது, பாராட்டியது, கொண்டாடியது. ஆனால் இந்த பாட்டின் ஒரிஜினல் எது தெரியுமா? அதற்கு பல ஆண்டுகள் முன்பே உப்புகார் என்கிற படத்திலே இடம்பெற்ற
कसम वादे प्यार वफा बातें हैं बातों का क्या।
கசுமே வாதே பியார் வஃபா சப் என்கிற அந்த பாடல்தான். அப்பட்டமாக அந்த பாடலை அடித்துவிட்டு மற்றவர்கள் காப்பி அடிக்கிறார்கள் என்கிறீர்களே ராஜா அவர்களே, இது நியாயமா? அடுத்து பாலச் சந்தர் இயக்கி நீங்கள் இசையமைத்த கடைசி படம். இந்த படத்துக்கு பிறகுதான் உங்களுக்கும் பாலச் சந்தர் அவர்களுக்கும் சண்டை வந்தது. மணிரத்னம் அவர்களுக்கும் உங்களுக்கும் கூட சண்டை வந்தது இந்த படத்துக்கு பிறகுதான். இந்த படத்திலே நீங்கள் போட்ட ஒரு பாடல், கேளடி கண்மணி காதலன்.
கேடடி கண்மணி பாடகன் சங்கதி நீ கேட்பதால் நெஞ்சிலோர் நிம்மதி.
அதற்கு சில ஆண்டுகள் முன்பே வெளிவந்த தேசா படத்தில் சோ
हो गया ये जहां सो गया आसमां। கேடடி கண்மணி பாடகன் சங்கதி
ரெண்டும் ஒன்றா இல்லையா? இது காப்பி இல்லையா ராஜா அவர்களே? அடுத்தவர்கள் அடித்தால் மட்டும்தான் அது காப்பி, நீங்கள் அடித்தால் அது என்ன தக்காளி சட்னியா?